வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்வெட்டை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை. ரயில் மற்றும் வேன் மோதி விபத்து, ஒருவர் படுகாயம். பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சோதனை நடவடிக்கை. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தங்க விலையில் தொடரும் மாற்றம். முள்ளிவாய்க்காலில் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்த முன்னாள் போராளி. யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் உட்பட மூவருக்கு எதிராக வழக்கு. ரூபாவின் பெறுமதியில் மாற்றம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் மின் பிறப்பாக்கி ஒன்று தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதனால் இதுவரை நீடித்து வந்த நாளாந்த மின்வெட்டு முடிவுக்கு வந்துள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின் பிறப்பாக்கிகள் மூன்று செயலிழந்தன. இதன் விளைவாக தேசிய மின் கட்டமைப்பு தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சார திறனை இழந்தது. நிலைமையை நிர்வகிக்க மின்வெட்டை அமல்படுத்த எரிசக்தி அமைச்சு நடவடிக்கை எடுத்தது. இதன் காரணமாக இலங்கை மின்சார சபை பிப்ரவரி பத்து மற்றும் பதினோராம் திகதிகளில் நாடளாவிய ரீதியில் தலா ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டை அமல்படுத்த நடவடிக்கை எடுத்திருந்தது. அதேபோல் நேற்று ஒரு மணி நேரமும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. எனினும் இலங்கை மின்சார சபை தற்போது நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் மின்பிறப்பாக்கி ஒன்று தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதனால் இதுவரை நீடித்து வந்த நாளாந்த மின்வெட்டு முடிவுக்கு வந்துள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் நுரைச்சோலையில் உள்ள ஏனைய மின்பிறப்பாக்கிகளை படிப்படியாக தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இருப்பினும் இதுவரை ஏற்பட்டுள்ள மின்வெட்டு காரணமாக மின்சார நுகர்வோருக்கு ஏற்பட்டுள்ள சிரமத்திற்கு வருத்தம் தெரிவித்த அமைச்சர் குமார ஜெயக்கொடி, நாட்டில் மீண்டும் இதுபோன்ற நிலைமை ஏற்படாமல் தடுக்க தேவையான குறுகிய கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக குறிப்பிட்டார். பெலியத்தையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த ரஜரட்ட ரெஜின ரயில் வெலிகம பெலேன ரயில் கடவையில் வேன் ஒன்றுடன் மோதி விபத்திற்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். விபத்து இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் வேன் பலத்த சேதமடைந்துள்ளதுடன் சாரதி சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்வதற்காகவே இந்த வேன் பயன்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் விபத்தின் போது வேனின் சாரதி மாத்திரமே உடனிருந்துள்ளார். விபத்தின் போது ரயில் கடவையில் பொருத்தப்பட்டிருந்த எச்சரிக்கை மணி மற்றும் ஒளி சமிக்ஞை அமைப்பு செயலிழந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. அத்துடன் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்குமாறும் அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் மாத்திரம் இரண்டாயிரத்து எழுநூறு சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலைக்கமைய சந்தையில் அரிசியை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டுப்பாட்டு விலைக்கு அதிக விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். எழுபது வயதிற்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட முதியவர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் மூவாயிரம் மாதாந்திர கொடுப்பனவு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என முதியோர்களுக்கான தேசிய சபை மற்றும் தேசிய செயலகம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் முதல் அஸ்வெசும குடும்பங்களில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு நலன்புரி நன்மைகள் சபையினால் நேரடியாக கணக்குகளில் கொடுப்பனவு வரவு வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும பெறும் குடும்பங்களில் உள்ள முதியவர்களை தவிர கொடுப்பனவு பெற்று வரும் முதியவர்களுக்கு தபால் துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் பணம் செலுத்த ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் கடந்த காலங்களில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் காரணமாக குறிப்பிட்ட திகதியில் கொடுப்பனவை செலுத்த முடியாமல் முதியவர்கள் சிரமப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடிய பின்னர் பிப்ரவரி மாதத்திற்கான கொடுப்பனவு மற்றும் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகளை பிப்ரவரி இருபதாம் திகதிக்கு முன்னர் தபால் மற்றும் துணை தபால் அலுவலகங்கள் மூலம் செலுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. நேற்று முன்தினம் அதிகரித்த தங்க விலையானது நேற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து எழுபது ஆயிரத்து ஒன்பது ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை முப்பதாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து நாற்பத்து ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி எட்டாயிரத்து நூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து முப்பத்து மூவாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் அங்கு இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து பதினையாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்தில் முன்னாள் போராளியொருவர் பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கிடைக்கும் வரை சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை இன்று காலை ஆரம்பித்துள்ளார். இன்றைய தினம் காலை ஏழு மணிக்கு அழகரத்னம் வனகுலராசா எனும் ஒரு காலினை இழந்த முன்னாள் போராளி ஒருவர் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்தில் நீதி கிடைக்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். அவர் பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மற்றும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும். துயிலும் இல்லங்களில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தமிழின துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இல்லாதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வசூலித்து போராளிகளை ஏமாற்றி சுற்றுலா விடுதி, தோட்டம், பண்ணை அமைத்து வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சரியான சம்பளம் வழங்காமல் இருப்பதை நிறுத்தி அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு இருநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும். முதியோர் மற்றும் இளையோர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளதனால் பிச்சை எடுப்பவர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும் போன்ற பத்து கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் உட்பட மூவருக்கு எதிராக கொழும்பு உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா, கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம், மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நாலாம் வருட சட்டத்துறை மாணவன் சிவகஜன் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கூனா குருவரன் மனுவை தாக்கல் செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பல்கலைக்கழக துணைவேந்தரால் சட்டத்துறை மாணவன் சிவகஜனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. இந்த வகுப்பு தடை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி ரகுராம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விதிக்கப்பட்டுள்ளது என துணைவேந்தரால் மாணவனுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வகுப்பு தடையை சவாலுக்குட்படுத்தியே சட்டத்துறை மாணவன் சிவகஜனால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தன் மீது பாரதூரமான அவதூறை ஏற்படுத்தும் வகையில் ஊடகங்களுக்கு சிவகஜன் செவி வழங்கினார் என்று ரகுராம் துணைவேந்தரிடம் முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாடு கலைப்பீடாதிபதி ரகுராம் பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்த மறுநாளே வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க டொலருக்கு நிகராக இலங்கை ரூபாவின் பெறுமதியானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று சற்று அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ தகவல்களுக்கு அமைவாக அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதியானது இன்று முறையே இருநூற்று தொன்னூற்று ஏழு ரூபா ஐம்பத்தி ஏழு சதமாகவும் முன்னூறு ரூபா பன்னிரண்டு சதமாகவும் உள்ளது. நேற்றைய தினம் அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதியானது முறையே இருநூற்று தொன்னூற்று இரண்டு ரூபா அறுபத்தி ஒரு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று ஒரு ரூபா பத்தொன்பது சதமாகவும் காணப்படுகிறது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.